அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Gayathri, best laser dental clinic and braces சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். திருமணம்ன்றது நிறைய பேர் வாழ்க்கையில அவங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு முக்கிய விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட திருமணம் தடைப்படுறதுக்கும் தள்ளி போடுறதுக்கும் பல் பிரச்சனைகள் ஒரு காரணமா இருக்குங்க. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி பல் மருத்துவத்துறையில அந்த அளவுக்கு தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இல்லாத காலத்திலையும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பல் பிரச்சனைகள் இருந்திருக்கு. தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு இருக்கிற அந்த பல் பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ஒரு தீர்வு இல்லாம போயிடுச்சு. அதனாலேயே நிறைய பேருக்கு திருமணமும் தள்ளி போயிருக்கு. அதனால சில பேர் கடைசி வரைக்கும் திருமணம் பண்ணிக்காம கூட இருந்திருக்கிறாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லைங்க. பல் மருத்துவத்துறையில நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சிகள் வந்திருக்கு. எந்த வித பல் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நம்மளால எளிமையா சரி செய்ய முடியும். இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா அதிதீவிர ஈறு பிரச்சனையினால இளம் வயதிலேயே நிறைய பற்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது. அதனால அவங்களுக்கு திருமணமும் தள்ளி போயிட்டே இருந்தது. இவங்களுக்கு நம்ம என்ன சிகிச்சை பண்ணியிருந்தோம், இதற்கான சிகிச்சை செலவுகள் என்ன ஆச்சு, இவங்களுக்கு எப்படி நம்ம ஒரு அழகிய புன்னகை கொடுத்தோம் அப்படின்றத பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இவருக்கு வயது 32. அதிதீவிர ஈறு பிரச்சனையினால கடந்த 5 வருடங்களா அவருக்கு ஒரு ஒரு பல்லா தன்னால ஆடி கொட்டிடுச்சு. பல் மருத்துவர்கிட்ட அவர் போகவே இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு பல்லா தன்னால ஆடி கீழே விழுந்துடுச்சு. ஒரு கட்டத்துல நிறைய பற்களை இழக்கும் போது அவர் போய் பல் மருத்துவர்கிட்ட கேட்கும் போது எல்லா பற்களையும் காப்பாற்ற முடியாது, பற்கள் எல்லாத்தையுமே எடுத்தாலும் கழட்டி மாற்ற பல் செட்டு தான் போடுற மாதிரி இருக்கும், ஏன்னா இம்பிளாண்ட் வைக்கிறதுக்கு அங்க எலும்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பல் செட்டு போடுறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. அதனாலேயே அவர் சிகிச்சையை தள்ளி போட்டு தள்ளி போட்டு இப்ப ரொம்பவும் மோசமான நிலையில அவர் வந்திருந்தாரு. இவர் சந்தித்த பிரச்சனைகள் என்னன்னா, ஈறுகள் வீக்கம் அடையிறது, ஈறுகள்ல இருந்து ரத்தம் வருது, பற்கள் எல்லாம் ஆட ஆரம்பிச்சு பற்களை வலி கொடுக்கிறது. அவரால் 2 பக்கமும் உணவு நல்லா கடிச்சு மென்னு சாப்பிட முடியல. கரைத்த உணவை தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. பற்கள் எல்லாம் ஆடி ஒன்னொன்னா விழறதுனால அவருக்கு பேசுறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் தயக்கமா இருக்கு. எல்லாருக்கிட்டையும் அவரால் இயல்பா பேச முடியல. தன்னம்பிக்கை குறைஞ்சிருச்சு டாக்டர் அப்படின்னு இவர் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க. டாக்டர், எனக்கு எல்லா பல்லுமே போயிடுச்சு, எல்லா பற்களையும் எடுத்துட்டு எனக்கு இம்பிளாண்ட் முறையில பிக்சடா பல்லு கட்டணும் அப்படின்னு இவர் நம்ம கிட்ட கேட்டு வந்திருந்தாங்க. இவங்களோட புகைப்படங்களை முதல்ல நம்ம எடுத்தோம். பற்களை சுத்தி இருக்கிற எலும்புகள் என்ன நிலைமையில இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம 3D CBCT x ray எடுத்து பார்த்தோம். எலும்புகள் 70ல இருந்து 80% நல்லாவே கரைஞ்சிருந்ததுங்க. இவருக்கான சிகிச்சை திட்டம் என்ன சொல்லியிருந்தோம்னா, பாதிக்கப்பட்ட மீதமுள்ள எல்லா பற்களையுமே எடுத்துட்டு மேல் தாடையிலையும் கீழ் தாடையிலையும் தகுந்த இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி 5 நாட்கள்ல முழு தற்காலிக பிக்சட் பற்களை பொருத்துறதா சொல்லியிருந்தோம். இவருக்கு நல்ல வேளையா கீழ் தாடையில எலும்பு நல்லா இருந்தது. ஆனா மேல் தாடையில எலும்பு மிகவும் குறைவா இருந்தது. அதற்காக MU implants அப்படின்ற ஸ்பெஷல் இம்ப்ளான்ட்ஸ் பயன்படுத்தி டைட்டேனியம் பார் பொருத்தப்படும் சொல்லியிருந்தோம்.
இந்த தற்காலிக பிக்சட் பற்களை 6 மாதம் வரை பயன்படுத்தி கொள்ளலாம். 6 மாதம் கழித்து இந்த தற்காலிக பிக்சட் பற்களை நீண்ட கால பிக்சட் பற்களா மாத்திக்கணும்னு சொல்லியிருந்தோம். இந்த இம்பிளாண்ட் சிகிச்சை இவருக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இவர் இந்த சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. முதல்ல கீழ்த்தாடையில இவருக்கு முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட பற்களை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டோம். ஒரு அரை மணி நேரம் ஓய்வெடுத்தாங்க. அதுக்கப்புறமா மேல் தாடைக்கு முழுவதுமா மருத்து போற மருந்து கொடுத்துட்டு பற்களை எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்திட்டோம். ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருந்தோம். இம்ப்ளான்ட்ஸ் எல்லாம் சரியா வந்திருக்கா, சரியான இடத்துல பொருத்தி இருக்கோமா, பாதுகாப்பா இருக்கா, இதெல்லாமே செக் பண்றதுக்காக இம்ப்ளான்ட்ஸ் எல்லாமே நல்லபடியா வந்திருந்தது. சிகிச்சைக்கு நடுவே இந்த மாதிரி சிபிசிஐடி எக்ஸ்ரே எடுத்து பார்க்கறது இம்ப்ளான்டோட நீண்ட கால வெற்றிக்கு ஒரு காரணமா இருக்கு. சிகிச்சைக்கு அப்புறமா வலி எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தகுந்த மாத்திரைகள் மற்றும் ஆலோசனைகளை இவருக்கு நம்ம கொடுத்திருந்தோம். இரண்டாவது நாள் இவருக்கு நம்ம இம்பிளாண்ட் மற்றும் முக அளவு எடுத்திருந்தோங்க. முன்னாடி எல்லாம் மாவு மாதிரி பொருளை வாயில வச்சு அளவெடுப்பாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லைங்க. நவீன தொழில்நுட்பங்கள் மூலமா டிஜிட்டல் ஸ்கேனிங் முறையில இம்பிளாண்ட் மற்றும் முக அளவை எடுப்போம். எடுத்த அளவை கம்ப்யூட்டருக்கு கொண்டு போய் டைட்டேனியம் பார் வடிவமைப்போம். வடிவமைக்கப்பட்ட இந்த டைட்டேனியம் பாரை மில்லிங் முறையில தயார் செய்து மூன்றாவது நாள் இவருக்கு நம்ம மேல்தாடையில அந்த ஸ்பெஷல் இம்ப்ளான்ட்ஸ் மேல டைட்டேனியம் பாரை பொருத்திட்டோம். டைட்டேனியம் பார் பொருத்தினதுக்கு அப்புறமா அது எப்படி இருக்குன்ற புகைப்படத்தை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. டைட்டேனியம் பார் பொருத்தினதுக்கு அப்புறமா முக அளவை மெழுகுல வச்சு அளவெடுப்போங்க. ஏன்னா கொடுக்கப்படுற செயற்கை பற்கள் அவங்களோட முகத்திற்கு எப்படி இருக்கு அப்படின்னு பரிசோதனை பண்ணி பாக்குறதுக்காக டிஜிட்டல் ஸ்கேனிங் முறையில முக அளவை எடுத்து அதை கம்ப்யூட்டருக்கு கொண்டு போய் கேட்கேம் டிசைனிங் டெக்னாலஜி மூலமா செயற்கை பற்களை வடிவமைப்போம். இந்த செயற்கை பற்களை வடிவமைக்கிறதுக்குன்னே ஸ்மைல் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க. வடிவமைக்கப்பட்ட இந்த செயற்கை பற்களை 3D printing முறையில பற்களை தயார் செய்து நான்காவது நாள் இவங்களுக்கு நம்ம அந்த செயற்கை பற்களை பொருத்திட்டோம். செயற்கை பற்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா அவங்க வாயில எப்படி இருக்கு, அவங்க முகத்திற்கு எப்படி இருக்கு அப்படின்றத பரிசோதனை பண்ணி பார்த்தோம். அவங்க முகத்திற்கு ரொம்பவே பொருத்தமா இருந்தது. ரொம்ப இயற்கையாகவும் அழகாகவும் இருந்தது. அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சி இருந்தது. பற்கள் பாக்குறதுக்கு இது போல வெள்ளை நிறத்துலதான் இருக்கும். இன்னும் நம்ம ஈறு கலர் எல்லாம் ஆட் பண்ணல. நான்காவது நாள் இந்த செயற்கை பற்களை ஒரு சாஃப்ட் சிமெண்ட்ல வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா அவங்க செக் பண்ணி பாக்குறதுக்காக புதுசா பொருத்தப்படுற பற்கள் அவங்க ஈறுகள்ல ஏதாவது அழுந்ததா இதெல்லாமே செக் பண்றதுக்காக. 2 நாள் கழித்து வந்திருந்தாங்க. டாக்டர் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களோட முகத்திற்கு பொருத்தமான ஈறு கலரை தேர்வு செஞ்சு அந்த செயற்கை பற்களை நம்ம வடிவமைச்சோம். ஈர கலர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களோட புன்னகை எவ்வளவு அழகா மாறி இருக்குன்ற புகைப்படங்களை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. செயற்கை பற்கள் பொருத்தினதுக்கு அப்புறமா முதல் 3 மாதங்களுக்கு சாஃப்டான உணவுப் பொருட்கள், அதாவது மென்மையான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். 3 மாதம் கழித்து நம்ம கடினமான உணவுப் பொருட்களையும் சாப்பிட ஆரம்பிக்கலாங்க. அடுத்ததா இதற்கான சிகிச்சை செலவு என்னன்றதை பார்க்கலாம். மொத்தம் 3 பேக்கேஜ் இருக்கு. இவங்க சுவிட்சர்லாந்து பேக்கேஜ் சூஸ் பண்ணி இருந்தாங்க. மேல் தாடையிலும் கீழ் தாடையிலும் முழுவதுமா எல்லா பற்களையுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி தற்காலிக பிக்சட் பற்கள் கொடுக்கறதுக்கு 3,50,000 ஆச்சு. கூடுதலா இந்த டைட்டேனியம் பாருக்கு 40,000 செலவாச்சுங்க.
இந்த தற்காலிக பிக்சட் பற்களை 6 மாதம் வரை பயன்படுத்திக் கொள்ளலாம். 6 மாதம் கழித்து இந்த தற்காலிக பிக்சட் பற்களை டியூரபிள் பிக்சட் பற்களா மாத்திக்கணும். மொத்தம் 2 தொழில்நுட்பங்கள் இருக்குங்க. ஒன்று HIPC, இன்னொன்று கிராஃபின். HIPC ஒரு பல்லுக்கு 8,000 வரும். அப்போ 24 பற்கள்னா உங்களுக்கு 1,92,000 வரும். கிராஃபின் பற்கள் ஒரு பல்லுக்கு 10,000 வரும். அப்போ 24 பற்கள்னா 2,40,000 வருங்க. அதனால பல் சம்பந்தமான பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் இல்ல எவ்வளவு தீவிரமாக இருந்தாலும் நவீன தொழில்நுட்ப முறைகள் மூலமா நம்மளால எளிமையா சரி செய்ய முடியுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பத்தின சந்தேகம் ஏதேனும் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். இல்ல வாட்ஸ்அப்ல உங்க சந்தேகங்களை நீங்க பதிவிடலாம். இல்லைன்னா நம்ம கிளினிக்கு நேரடியாக ஒரு ஆலோசனைக்காகவும் வரலாங்க. நன்றி.